Sun தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான வாணிராணி, வம்சம், மரகத வீணை போன்ற சீரியல்களில் முக்கிய வேடத்தில் நடித்து பிரபலமானவர்தான் ரேஷ்மா பசுபுலேட்டி. இந்த சீரியல்களை தாண்டி வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் புஷ்பா கதாபாத்திரத்தில் நடித்து இன்னும் பிரபலமானாங்க. படங்களில் நடித்து வந்த இவங்க விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பாக்யலட்சுமி தொடர்ல ராதிகா கதாபாத்திரத்துல நடிச்சு வந்தாங்க. அதே போல் ஜீ தமிழ் ஒளிபரப்பாகி வரும் சீதாராமன் தொடரிலும் முக்கிய வேடத்தில் நடிச்சிருக்கிறாங்க. சீரியல்கள், படங்களை தாண்டி இன்ஸ்டாவில் படு ஆக்டிவாக இருக்கும் இவங்க அண்மையில் ஒரு பேட்டியில எமோஷ்னலா விஷயத்தை கூறியிருக்கிறாங்க. அமெரிக்காவில் கணவருடன் இருந்தபோது நான் நான்கு மாதம் கர்ப்பமாக இருந்தேன். அதை மறந்துவிட்டு என்னை அவர் அடித்து விட்டார். அதனால் குழந்தை வெளியில் வந்துவிட்டது. அவர் பயத்தில் என்னை விட்டு ஓடிவிட்டார். தனியாக நானே என்ன செய்வது என்று தெரியாமல் காரை எடுத்துக்கொண்டு மருத்துவமனையில் சேர்ந்தேன். நான்கரை மாத குழந்தையாக ராகுல் பிறந்தான். அப்போது முதல் ஒன்பது மாதம் வரை அவன் இன்குபேட்டரில் இருந்தான். அங்கு எனது நிலையை சமாளிக்க முடியாமல் இங்கு வந்தேன். ராகுல் பிறப்பதற்கு முன்பு எனக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்து விட்டது. ராகுலும் போய்விடுவானோ என்ற பயம் எனக்குள் இருந்தது. அதனை காப்பாற்ற நான் போராடினேன். என் முதல் குழந்தையை எல்லோரும் மறந்து விட்டார்கள். ஆனால் என்னால் அந்த நாளை இன்று வரை மறக்கவே முடியவில்லை என எமோஷனலாக பேசியிருக்கிறாங்க. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியான காதல் கண்கட்டது என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமானவங்க தான் நடிகை அதுல்யா ரவி. இதனைத் தொடர்ந்து ஏமாளி, கேப் மாரி, அடுத்த சாட்டை, நாடோடிகள் டூ, கடாவார், வட்டம், எண்ணி துணிக போன்ற திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட நடிகை அதுல்யா சினிமாவில் அறிமுகமான புதிதில் நடந்த நிகழ்வுகளை பகிர்ந்திருக்கிறாங்க. அதுல அவங்க பேசும்போது, முதல் படத்தில் நடித்த பிறகு என்னுடைய நண்பர்கள், உறவினர்களிடம் நான் படத்தில் நடித்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் அந்த படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டது. ரிலீஸ் தேதி தள்ளியும் சென்றுவிட்டது. ஒரு கட்டத்தில் நிஜமாகவே நீ படத்தில் நடித்திருக்கின்றாயா அல்லது சும்மா கதை விடுறியா அப்படின்னு சொல்லி கிண்டல் செய்தாங்க. அந்த விஷயம் மிகவும் என்ன காயப்படுத்துச்சு. கடைசியில படம் வெளியாகி எனக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுத்த பிறகுதான் நிம்மதியாகவே இருந்தது என்று அதுல்யா ரவி கூறியிருக்கிறாங்க. இசைஞானி இளையராஜாவினுடைய மகனும் தமிழ் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளருமான யுவன் சங்கர் ராஜா இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளிவந்த அரவிந்தன் திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானாங்க. Deena, Kadhal Kondein, Perazhagan, seven G, rainbow colony, Manmadhan உள்ளிட்ட பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்திருக்கிறாங்க. இவங்க இசையில வெளிவந்த ஸ்டார் மற்றும் கருடன் இரு திரைப்படங்கள் வெளிவந்து மாபெரும் வரவேற்பை பெற்றது. மேலும் பல ஆண்டுகளுக்கு பிறகு விஜயுடன் கோட் திரைப்படத்துல கைகோத்திருக்கிறாங்க. புதிய கீதை திரைப்படத்திற்கு பிறகு இந்த கூட்டணி இந்த படத்துல இணைஞ்சிருக்கிறதால எதிர்பார்ப்பு உச்சத்தில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவினுடைய சொத்து மதிப்பு குறித்த தகவலும் வெளியாகியிருக்கு. அதன்படி இவருடைய சொத்து மதிப்பு நூறு கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல் இணையத்தில் பேசப்பட்டும் வருகிறது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மையான தகவல் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.